Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சாருடைய கூலி திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக போது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆகஸ்ட் மாதம் அவங்க ஏன் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். இது வந்து ரஜினி சாருடைய 50வது வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரியில். கமலஹாசன் அவர்களுக்கு இதே போல் 50ஆம் ஆண்டு விழா பார்த்தீங்கன்னா விஜய் டிவி சார்பாக நடத்தினாங்க. ஒரு பெரிய ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன் நடத்தினாங்க. அதில் ரஜினி சார் கலந்துட்டு சூப்பராக பேசியிருந்தப்ப நம்ம பார்த்துருந்தோம். சமீபத்தில் கமலஹாசன் அவர்களுக்கு 60ஆம் ஆண்டு விழாவும் பார்த்தீங்கன்னாக்கா கலை நிகழ்ச்சி மாரி ஒன்று எடுத்து அங்கேயும் வந்து ரஜினி சார் வந்து பேசியிருந்தாலும் அதுவும் நம்ம பார்த்துருந்தோம். அந்த வகையில் ரஜினி சாருடைய 50ஆம் ஆண்டு விழா ஒரு பெரிய கோலாகலமான ஒரு ஃபங்க்ஷன் நடக்குமா, ஒரு பெரிய ஒரு விழா மாரி நடத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கும் போது அதில் ஒரு விஷயம் இப்போ என்ன நடந்துருந்தாங்க, சன் பிக்சர்ஸ் அவங்க கலாநிதி மாறன் அவர் எந்த அளவுக்கு தலைவர் ஃபேன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு ஆடியோ லான்ச்லாம் எப்படி பேசுவார் நமக்கு தெரியும். ஸோ அவர் வந்து பர்சனலாகவே ரஜினி சார் வந்து கேட்டிருக்காரு அவர்கிட்ட. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு 50ஆம் ஆண்டு விழா நம்மளோட கூலி படத்தோடைய ஆடியோ லான்ச் நடக்கிற அன்னைக்கு அந்த மேடையிலே உங்களுக்கு 50ஆம் ஆண்டு விழா நாங்கள் எடுக்கலாம்னு இருக்கோம். நம் ஃபுல் அண்ட் ஃபுல் செலவு எல்லாமே சன் பிக்சர்ஸ் பார்த்துக்கோம். பிரம்மாண்டமான ஒரு விழாவாக இது இருக்கும். கூலி திரைப்படம் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸை கூப்பிட்டு வரோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரஜினி சார் எடுத்து எடுப்புல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கலாநிதி மாறன் ரொம்ப ஷாக்கிங்காக கேட்கும்போது, இல்லை இல்லை, நம்ம படத்தை பற்றி நம்ம எவ்வளோ வேணால் ப்ரமோஷன் பண்ணலாம், ஆனால் நம்மளை பற்றி பர்சனலாக வந்து ஒரு மேடையில் ஏற்றி நம்மளை நாமளே அதை ப்ரமோஷன் பண்ணிவிட்டு நம்மளை நாமளே புகழ்ந்துக்கிட்டு நமக்குள்ளே வந்து அது வந்து ஒரு இதுவாக பேசுறது அது சரி வராது, வேண்டாம். என்னோட ரசிகர்கள் கூட ரசிகர் மன்றத்துலேருந்து கூட ஒரு 3 months before கூட வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய விழா மாரி நடத்துகிறோம், ரசிகர் மட்டுமே வச்சு ஒரு மாநாடு மாரி வச்சு நம்ம 50ஆம் ஆண்டு விழா நாங்கள் ரசிகர் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அதையே வேணாம்னு சொல்லிட்டேன். பட் இது சினிமா ஸ்டார்ஸ்லாம் கூப்பிட்டுட்டு வந்துட்டு நம்ம மேடையில் வேண்டாம், அதை தவிர்த்துடுங்க, வெறும் ஆடியோ லான்ச் மட்டும் வச்சா போதும், ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி ஆஃப் பண்ணிட்டாராம். இதனால் கலாநிதி மாறன் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்காரு. என்னப்பா அது தலைவருக்கு ஒரு பெரிய விழா, அதுவும் நம்ம மேடையில் வச்சு நடத்தினா வேற லெவலில் இருக்குமே அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிருக்காரு. பட் ஆனால் அது தலைவர் வந்து இப்போதைக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, தலைவர் எப்பேற்பட்ட ஒரு விழா எடுக்கணும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.